Hi friends, welcome to Hema's Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்கலாம். எப்போவும் ஒரே மாதிரியே சட்னி சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கும் போர் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம பண்ண போகிற சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெங்களூர் சைடில் ரொம்ப ஃபேமஸாக எல்லா ஹோட்டல்லையுமே கிடைக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சட்னி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பச்சை மிளகாயோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு வதக்கி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இப்போது நான் முழு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்துட்டு அதே அளவு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு லைட்டாக காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சட்னி. அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போது சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தண்டோட கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்க்கும் போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்னி ரொம்ப மணமாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், சட்னி கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்திருக்கேன். அதனால் மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணியாக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். தண்ணி சட்னினே சொல்லுவாங்க, நீர் சட்னின்னு சொல்லுவாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போது பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடுகு பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பொரிஞ்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. பெங்களூர் ஸ்டைல் neer chutney ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான இட்லி கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம், பணியாரத்துக்கு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.